அப்பனே விநாயகா, வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும். இது என் உத்தரவு. மீறினா கடுப்பாயிருவேன்.
Hi friends, welcome to Mani Nature Vlogs. வாங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Kanipakam. காணிப்பாக்கங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. வாங்க, இந்த கோயிலோட சிறப்பம்சங்களை பார்ப்போம். ஏன் இந்த ஊருக்கு பேர் காணிப்பாக்கம்னு வந்துச்சுன்னு அதையும் பார்ப்போம். இந்த கோயிலுக்கு வந்தால் என்னென்ன நல்லது நடக்குது அதையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து இந்த கோயிலை தரிசனம் செஞ்சுட்டு போகட்டும், நல்லது என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு. வாங்க, இதுதான் வே டு தரிசனம், அதாவது கோயிலுக்கு போக வேண்டிய வழி. இதில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைனா எப்பயுமே ஒரு அனுபவம் தான். அதில் வந்து சில கடவுளே வந்து ஏமாத்திடலாம்னு நினைக்கிறாங்க இந்த உலகத்தில். அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த vinayagar வந்து தண்டனை கொடுத்துருவார். அதனால் இந்த vinayagar வந்து ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கடவுளாக இருக்கார் இந்த ஊரில். வாங்க, இந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் பார்ப்போம், எப்படி இந்த கோயில் உருவானுச்சுன்னு. இங்கே வந்து இந்த ஊரில் ஒரு 3 பேர் இருந்திருக்காங்க, அண்ணன் தம்பி அந்த மாதிரி. இதில் வந்து ஒருத்தருக்கு காது கேட்காது, ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு வாய் பேச முடியாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க, அதாவது அவங்களோட நிலத்துல. அப்போ விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கப்போ என்னாச்சுன்னா, ஒரு நாள் விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கப்போ கிணத்துல தண்ணி இல்லாமல் போயிருக்கு. சரி ஓகே, தண்ணி இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி கீழே ஏறி தோண்டிருக்காங்க. கீழே ஏறி தோண்டிகிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இந்த கடப்பாரை இதெல்லாம் தோண்டிகிட்டு இருக்கப்போ திடீர்னு எதுலேயோ பட்டு ரத்தம் வந்திருக்கு. அப்போது இந்த ரத்தத்தை பார்த்த இவங்க வந்துட்டு பயந்து போய் வந்து ஊரில் உள்ளவங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து அந்த இதை பறித்து பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லி பறித்து பார்த்துட்டு இருக்கப்போ அது விநாயகர்னு வந்து தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து அதுக்கு மேலே இவங்களால எதுவும் பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அபிஷேகம் பண்ணிடுவோம் தண்ணியால் அப்படி சொல்லிட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த இது வந்து வழிஞ்சி போகிறப்போ இது வந்து காணி நிலத்தில் வந்து அந்த அபிஷேகம் பண்ண தண்ணியெல்லாம் போகும்போது இந்த ஊருக்கு வந்து காணிப்பாக்கம்னு பேர் வச்சுருக்காங்க. Kanipakam அப்படிங்கிறது இந்த ஊரில் உள்ளவங்களோட எல்லாம் சேர்ந்து இந்த ஊர் Kanipakam அப்படின்னு வச்சுருக்காங்க. அது இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த vinayagar பேர் பார்த்தீங்கன்னா வரசித்தி விநாயகர் அப்படிங்கிற பேர் தான் இந்த விநாயகரோட பேர். இது வந்து எதனா சொத்து பிரச்சனை, குடும்பத்தில் எதனா பிரச்சனை, இங்கே வந்துட்டு இந்த சாமியை வந்து தரிசிச்சுட்டு போனீங்கன்னா நல்லது மட்டுமே தான் நடக்கும். இது வந்து இந்த இங்கே உள்ளவங்க எல்லாருமே நம்புகிறாங்க இந்த விஷயத்த. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து சுற்றுலாத்தலமாகி நல்லா எவ்வளோ பேர் வராங்க மக்கள்.
இது என்ன பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, புது வண்டி எதனா வாங்கியிருந்தீங்கன்னா வண்டிங்க பூஜை பண்ணுற இடம். இதுக்கு வந்து டிக்கெட் வாங்கிக்கோங்க. டிக்கெட் வாங்கிட்டு தான் வந்து பூஜை பண்ண முடியும். அவங்களே எல்லாமே பண்ணிடுவாங்க. நீங்கள் மாலை மட்டும் வாங்கி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இந்த கோயில் வந்து நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக இருக்கும்.